ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. ஒரு நல்ல விஷயம். ஒரு படித்த பட்டதாரி ஒரு பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு ஒரு நண்பனை பார்க்க காரிலே சென்று கொண்டிருப்பான். அந்த நேரத்தில் அந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு கிட்டையே ஒரு டயர் பஞ்சர் ஆகிவிட்டது. அப்போது அந்த காரை நிறுத்தி ஸ்டெப்னியை மாற்றிக் கொண்டிருக்கும் போது அந்த ஸ்டெப்னியினுடைய 4 போல்ட்டுகள் பக்கத்திலே இருக்கும் காவாவில் கை தவறி விழுந்து விடுகிறது. தேடி கண்டுபிடிப்பதற்கும் வாய்ப்பில்லை. என்ன பண்ணுறதுன்னு தலைமையில கை வைத்து யோசித்து கொண்டிருப்பான். அந்த நேரத்திலே ஒரு பைத்தியக்காரன் அந்த பக்கம் வந்து கொண்டிருந்தான். அவன், என்ன ப்ரோ, என்னாச்சு என்று கேட்பான். சரி, நம்ம பிரச்சனையை சொன்னாதானே தீர்வு காண முடியும் என்று நடந்ததையெல்லாம் சொல்லி அந்த போல்ட் நாலும் தவறி காவாவில் விழுந்ததையும் சொன்னான். அந்த பைத்தியக்காரன் ஒரு விலன் சிரிப்பு சிரித்து, எவ்வளவு சின்ன பிரச்சனைக்கு ஏன் ப்ரோ நீ அவ்வளோ டென்ஷன் ஆகிற, இதையே நீ சால்வ் பண்ண முடியலன்னா நீ வாழ்க்கையில் என்ன சாதிக்கப் போகிறாய் என்று மற்ற 3 வீலிலிருந்து ஒவ்வொரு போட்டு கழற்றி இந்த வீலுக்கு மாட்டு விடு ப்ரோ. கொஞ்ச தூரம் போன பிறகு ஏதாவது மெக்கானிக்கல் ஷாப் இருக்கும், அங்கே ஒரு 4 போல்ட்டு வாங்கி 4 வீலுக்கும் ஒவ்வொன்றாக மாற்றிவிடு, பிரச்சனை சால்வ் ப்ரோ என்று சொன்ன உடனே, அடடா, இவ்வளவு அறிவுள்ளவனா பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் எதற்காக இருக்கின்றாய் என்று கேட்டான். நான் பைத்தியக்காரனாக இருக்கலாம், ஆனால் மூளை இல்லாதவன் அல்ல என்று பதில் சொன்னான். அதனால் நம்ம பக்கத்தில் இருக்கும் மனிதர்களையும் படிக்காதவர்களையும் கேவலமாக குறைவாக பார்க்கக்கூடாது நண்பா. நாம் படித்தவன், பட்டம் வாங்கியவன், நமக்கு தெரியாதது ஒன்றுமே இல்லை என்று நினைக்கவே கூடாது. ஒன்றுமே தெரியாதவன் தான் படித்தவன் விட அறிவாளி. நமக்கு தெரியாத சில பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு சொல்றவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஒருவனுடைய படிப்பு, அவன் அணிந்திருக்கும் உடைகள், அவனுடைய நிலைமையை வைத்து நாம் ரொம்ப குறைவாக நினைக்கவே கூடாது. அவங்க அனுபவம், அதாவது அவங்க எக்ஸ்பீரியன்ஸுக்கு உன்னுடைய படிப்பு ரொம்ப கம்மி நண்பா, தெரிந்து கொள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.